மடப்புரம் கோயில் ஊழியர் அஜித்குமார் கொலை வழக்கில் அரசின் நடவடிக்கை போதாது என பொதுநல வழக்கு தொடுத்த வழக்கறிஞர் ஹென்றி தீபன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் மாலை முரசு தொலைக்காட்சிக்கு ஹென்றி தீபன் அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் நீதிமன்ற கட்டளையிட்டபடி விசாரணை நல்ல முறையில் நடைபெற்று வருவதாகவும் போஸ்ட்மார்ட்டம் நேர்மையான முறையில் நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதால் விசாரணை குறித்து தான் எந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இல்லை, விசாரணை நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கு. அந்த நீதிமன்றம் கட்டளையிட்டபடி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் விசாரணை சார்ந்து எந்த கருத்துக்களும் சொல்லாமல் இருப்பது நீதிமன்றத்தில் ஆஜராகக்கூடிய அந்த வழக்கில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால் அது சார்ந்து நான் எந்த கருத்துக்களும் கூற விரும்பவில்லை. நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நல்ல முறையில் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு.
அரசின் சார்பில் எடுத்த நடவடிக்கை போதாது என்ற அவர், கொடூரமான விஷயம் நடந்த பிறகு சிசிடிவி காட்சி பற்றி போலீஸ் தரப்பில் இருந்து எந்த ஒரு பேச்சும் இல்லை என்று கூறினார். மேலும் இவ்வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தமிழ்நாட்டில் உள்ள நியாயமான போலீசாரை கொண்டே இந்த விசாரணையை நடத்தலாம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அரசின் சார்பாக எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதாது. இவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் நடந்த பிற்பாடு சிசிடிவி கேமரா பற்றி நேற்று ஏடிஜிபியுடைய சர்க்குலரில் ஒரு வார்த்தை கிடையாது. விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் சம்பந்தமாக அந்த ஏடிஜிபியோடைய இதில் ஒரு வார்த்தை கிடையாது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் இதை தாண்டி மற்றவர்கள்ட்ட நேரடியாக பேசி உள்ளே இருக்கக்கூடிய நல்லவர்களை தேர்வு செய்து இதை வெறும் சிபிஐக்கு அனுப்புகின்ற வழக்காக இது இருக்கக்கூடாது. அதை தாண்டி போனால் 3 மாசத்துல முடிக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது என்பது என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து.
அடுத்த 3 மாத காலத்திற்குள் இதற்கான விசாரணையை முடித்துவிடலாம் என்றும் வழக்கறிஞர் ஹென்றி தீபன் மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார். முன்னதாக உயிரிழந்த கோயில் ஊழியர் அஜித்குமாரின் தாயாரிடம் அவர் மருத்துவ அறிக்கையை வழங்கினார்.